சலங்கடி கிரானு பாஸ் பண்ணு. நான் நலங்கி நான் நான் என்னலையா நாளைக்கு பாக்கறது. அது என்ன பிரச்சனைเกิด. டேய், டைக்கி என்ன பாட் டே ப்ளீஸ். டேய் இப்போ நஷ்டкол வீரி சைனி. ஏ? இனிமே வந்து 러ஷ் 해야 되는 மாதிரி. ஓட நான் பாட் டே. டேய், ரிஷியட் யார் பண்ண கடக்கு கே. குட் ஹே. ரிசி ஏ. மக்களே அலியின் செக்கன் எவ்வளவு காணும் அலியின் எவ்ண்டிவா ஃபோவரிக்கு போட்டா இப்ப நீட்டிட்டு போனது கண்ணா நீங்க போயிருந்தது வேகம் வரியிருந்தது